பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உபவாச நாட்களிலே, கஷ்டி நாளிலே நாம் இருக்கின்றோம். நாம் அனைவரும் உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றோம். முடியாதவர்கள் அதிகமாக ஜெபமாலை சொல்லுங்கள். வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் தொடர்ந்து திருப்பலிக்கு கடந்து செல்லுங்கள். நற்கருணை நாதரை உட்கொண்டு வாழ்வுக்கு செல்லக்கூடிய வழியை தேர்ந்தெடுத்து அதன் வழியாக செல்லுங்கள். எனவே இந்த நாட்களிலே, இந்த பொல்லாப்பான உலகத்திலே பல சோதனைகளின் நடுவில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பல பிரச்சனைகளை சாத்தான் நமது தோள் மீது வைத்திருக்கின்றான். எனவே ஆண்டவரிடம் கடந்து செல்லாதபடி வழி விலகி நாம் இந்த நாட்களில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதர்களாக இந்த உலகத்திலே சுற்றி வருகின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை மீண்டும் அழைக்கின்றார். என் மகனே, உன்னைதானே நான் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்தேன், உன்னைதானே நான் தேர்ந்து கொண்டேன். நீ என்னுடைய மகன் அல்லவா, என்னுடைய மகள் அல்லவா? இளமை பருவத்திலே உன் மனம் போன வாழ்க்கை நீ வாழ்ந்தாயே, உனக்கு உன்னுடைய கண்கள் பட்ட எல்லா காரியங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி சுற்றி திரிந்தாயே, எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டாயே. ஆனாலும் உன் மீது இரக்கம் கொண்டு இதோ உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் உங்களிடம் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தினமும் திருப்பலிக்கு போகிறீர்கள், ஜெபமாலை சொல்கிறீர்கள், குடும்ப ஜெபமாலை சொல்கிறீர்கள், நேரம் கூட கிடைக்கும் பொழுதெல்லாம் நற்கருணை சிற்றாலயத்தில் போயிருந்து ஜெபிக்கிறீர்கள், வருடத்திற்கு ஒரு முறை புனித யாத்திரை செல்கிறீர்கள், வேளாங்கண்ணிக்கோ அல்லது புண்ணிய ஸ்தலங்களுக்கோ செல்லுகிறீர்கள். இந்த கஷ்டி நாட்களிலே நீங்கள் பதினாலு கோயிலுக்கு செல்வீர்கள், பதினாலு கோயிலிலும் போய் பதினாலு ஸ்தலங்களையும் நீங்கள் தியானிப்பீர்கள். எந்த ஒரு பழக்கமாக இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நான் இதை தவறு என்று உங்களுக்கு சொல்லவில்லை. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை கடவுளை நோக்கி இருக்கிறதாம்? உங்களுடைய வாழ்க்கை இயேசுவினுடைய வாழ்க்கையை போல் இருக்கின்றதாம்? உங்களுடைய செயல்கள் இயேசு இந்த உலகத்தில் செய்ததை போல் நீங்கள் செயல்களை செய்கிறீர்களாம் என்பதை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். நீங்கள் மனம் மாறாமல் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் பதினாலு கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. அது ஒரு பெயர் அளவுக்காக மக்களோடு சேர்ந்து கூத்தடித்து கொண்டு நாம் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களை அழைத்து செல்லக்கூடிய குருவானவரை கூப்பிட்டு நான் இந்த நாளில் ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து செய்கின்றேன், அதன் பிறகு எங்களை நீங்கள் பதினான்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி சொல்லி பாருங்கள். மனம் மாறி போங்கள். நீங்கள் செல்கின்ற இடமெல்லாம், நீங்கள் போகின்ற புண்ணிய ஸ்தலங்களிலெல்லாம் இருக்கக்கூடிய புனிதர்களும் இருக்கக்கூடிய அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் காவல் தூதர்களும் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஏனென்றால் வாழ்வுக்கு செல்லக்கூடிய வழி இடுக்கமான வழியாக இருக்கின்றது. நீங்கள் எல்லோருமே அகலமான பாதையில் செல்லையே விருப்பப்படுகிறீர்கள். அகன்ற வாயிலின் வழியாக எளிதாக செல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறபடினால் தான் இன்னும் உலகபூர்வமாக இருக்கின்றீர்கள். ஆன்மீகத்தையும் உலகபூர்வமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள். மனம் மாறுங்கள், மனம் திருந்து திருந்துங்கள். கோடாரியை மரத்தின் வேரழுகை வைக்கப்பட்டு ஆகிவிட்டது. எந்த நேரத்திலும் அது வெட்டப்படும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, கள்ள போதகர்கள் உண்டு, கள்ள இறைவாக்கினர்கள் உண்டு, கள்ள தனமாக நற்செய்தி அறிவிப்பவர்களும் உண்டு. கவனமாக இருங்கள். உங்களுடைய ஆத்துமாவை புனிதப்படுத்தி ஆண்டவரை நோக்கி அழைத்து செல்கிறார்களாம் என்பதை ஆய்ந்தறிந்து பாருங்கள். அவர்களுடைய பிரசங்கம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி இருக்கிறதாம் என்பதை சீர்தூக்கி பாருங்கள். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானதாய் இருக்கிறபடியினால் அதில் கடந்து வர என்னுடைய பிள்ளைகள் தயங்குகிறார்கள். உபவாசம் இருக்கிறார்கள், அநேக ஜபங்களை ஏறெடுக்கிறார்கள், ஆனால் அவர்கள் மனம் மாற ஏன் தயங்குகிறார்கள் என்று அவர் இந்த நாளில் கேட்கின்றார். உங்களுக்காகத்தானே அந்த கல்வாரி சிலுவையிலே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே மூன்று ஆணிகளிலே அவர் தொங்க தொங்கவிடப்பட்டார். விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே அவர் தொங்கிக் கொண்டு இருந்தார். உங்களுக்காகத்தானே, எனக்காகத்தானே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்காகத்தானே. அதை நாம் அறிந்து இருக்கிறோமா? பாருங்கள், யோவான் நற்செய்தி பத்து பத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் இன்றி திருடர் வேறு எதற்கும் வருவது இல்லை, ஆனால் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டும் அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டும் வந்துள்ளேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் வாழ்வு பெற வேண்டும், மறு உலகத்திற்கு கடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே ஒரு இணைப்பாளராக அந்த கல்வாரி நாதர் உங்களை தேடி வந்தார். அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்களாம். அவரிடம் எல்லா செல்வங்களும் இருக்கின்றது. உங்களுக்கு நிறைவாழ்வை தருவார், அமைதியை தருவார், உங்களை பலப்படுத்துவார், பலவீனங்களில் இருந்து விடுதலை கொடுப்பார். நீங்கள் மாறக்கூடிய ஒரே ஒரு காரியம், மனம் மாற வேண்டும், ஆண்டவரை நோக்கி திரும்ப வேண்டும். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கு இருக்கின்றது. இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் செல்ல முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நீங்கள் கடந்து செல்ல வேண்டுமே என்றால் நீங்கள் இந்த நாளிலே அவர் வழியாக மட்டும்தான் செல்ல முடியும். அறிந்து கொள்ளுங்கள். அதை அறியாதபடி நீங்கள் கண்மூடித்தனமாக ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் நீங்கள் செல்லக்கூடிய பாதை தவறான பாதை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது அழிவுக்கு செல்லக்கூடிய வாயிலாக இருக்கின்றது. அந்த வாயில் அகன்றதா இருக்கிறபடியினால் அதில் தான் கடந்து செல்ல அநேக மக்கள் விரும்புகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, எபிரேயர் பத்து இருபதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசு இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். அதுவே வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழியாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் மனம் மாறுவீர்களா? மனமாற்றத்தோடு வாழ்வீர்களா? அல்லது உலக மாயைக்கு பின்பாக சென்று மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு மறு உலகத்தின் வாழ்வை இழந்து போவீர்களா? கவனமாக இருங்கள், மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த நாளிலே ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மனிதர்களாக நீங்கள் வாழ்ந்திருந்திருக்கலாம். உங்களுடைய வயது எண்பதாக இருக்கலாம், எழுபதாக இருக்கலாம், அறுபதாக இருக்கலாம், பத்தாக இருக்கலாம், பதினைந்தாக இருக்கலாம், நீங்கள் இருபத்தைந்து முப்பது வயது உடையவர்களாக இருக்கலாம். ஆண்டவரிடம் வாருங்கள். இடுக்கமான அந்த வாயிலின் வழியாக கடந்து செல்ல முயற்சி செய்யுங்கள். ஆண்டவர் சொல்லுவார், யோவான் நற்செய்தி ஒன்று நான்கில் சொன்னதுபடி, அவரிடம் வாழ்வு இருந்தது, அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. ஒளியான கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருவார். எனவே சில மணி துளிகள் அவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த இடுக்கமான வாயில் வழியாக செல்ல முயற்சி செய்வோம். ஆண்டவர் அழைத்து செல்வார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை அழைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அகலமான வாயின் வழியாக சென்றால் எங்கு செல்வோம், இடுக்கமான வாயிலின் வழியாக சென்றால் நாங்கள் எந்த இடத்திற்கு போவோம் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நீரே தூயவராயிருக்கின்றீர், பரிசுத்தராயிருக்கின்றீர். பாவம் அறியாத உம்மீது எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமத்தி ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக நீர் எங்களை விடுவி விடுவித்தீரே உமது பரிசுத்த இரத்தத்தினால். தகப்பனே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை போதும் ஆண்டவரே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே இந்த குறுகிய காலகட்டங்களிலே விட்டு கொடுத்து வாழ்ந்து பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். வாழ்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய வழியில் நாங்கள் செல்ல வேண்டும் ஆண்டவரே. இடுக்கமான வாயிலின் வழியாக கடந்து சென்றது போதும் தகப்பனே. ஒளியின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் தகப்பனே. நீரே வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கின்றீர். அந்த வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொண்டும் அநேக பிள்ளைகளை அழைத்து செல்லக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையுள்ள விடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, வாழ்வுக்கு செல்லும் வழியை தேர்ந்தெடுப்போம். அதில் கடினங்கள் உண்டு. அந்த கடினத்தில் ஆண்டவர் வழிநடத்துவார். அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எதுவுமே நமக்கு கடுமையாக தெரியாது. அவர் கடந்து சென்ற பாதையில் நாமும் செல்வோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.